சேலம் மாவட்டத்தில் புதிதாக ஒரு இளம் ஆட்சியர் அவருக்கு வயது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வயதில் பதவியேற்கிறார் அந்த நேரம் பார்த்து மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஜாதி கலவரம் வெடிக்கக்கூடிய அபாயம் மாநில அரசு அவரை உடனடியாக கள ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க சொன்னதோடு காவல்துறையையும் தயார் நிலையில் வைக்கும்படி பணித்தது மறுநாள் அதிகாலை ரயிலில் கள புதிய ஆட்சியர் வருவதாக தகவல் அரசு முறைப்படி அவரை மரியாதையோடு வரவேற்று விருந்தினர் மாளிகைக்கு பாதுகாப்பாக அழைத்துச் செல்லும் பொறுப்பு டிஎஸ்பிக்கு அவரும் அதிகாலையிலேயே நிலையத்திற்கு வந்து காத்திருக்கிறார் டிஎஸ்பிக்கு வயது ஐம்பத்தி நாலு பத்திரிகை நிருபர்களும் அதிகாலையிலேயே குழுமி விட்டார்கள் அதில் ஒரு ரகசியம் இருப்பது சில மூத்த பத்திரிகையாளர்களுக்கு மட்டுமே தெரியும் என்ன நடக்கப்போகிறது போகிறது எப்படி நடக்கப்போகிறது என்பதை பார்ப்பதற்காக ஆவலோடு காத்திருக்கிறார்கள் புதியதாக வரும் இளம் பெண் ஆட்சியர் டி சொந்த மகள் என்பதுதான் அந்த ரகசியம் இருவரும் அப்போதுதான் முதல் முறையாக பொது இடத்தில் அரசு முறையில் சந்திக்கிறார்கள் டி சொந்த மகளை எப்படி அரசு மரியாதையோடு வரவேற்கிறார் என்பதற்கான நிருபர்கள் மத்தியில் ஆவல் பரபரப்பு அதிகமாகவே இருந்தது வண்டியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் இறங்கியவுடன் அரசு முறைப்படி டிஎஸ்பி விரைப்பாக நின்று சல்யூட் செய்து அவரை அழைத்துச் சென்று அரசு வாகனத்தில் அமரச் செய்ய வேண்டும் ஆட்சியர் அவரை தூக்கி வளர்த்த பிள்ளை என்பதை மறந்துவிட வேண்டும் ரயில் வந்து நிலையத்தில் நிற்கிறது ஆட்சியர் வண்டியிலிருந்து இறங்குகிறார் டிஎஸ்பி விரைப்பாக நின்று ஒரு சல்யூட் வைக்கிறார் ஆட்சியரும் சிரித்துக்கொண்டே அரசு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார் ஆட்சியரை அப்படியே அழைத்துச் சென்று அரசு வாகனத்தில் அமரவும் வைக்கிறார் வாகனம் நகர்கிறது அப்பா மகள் இருவர் கண்களிலும் கண்ணீர் தாரத்தாரையாக கொட்டுகிறது அது ஆனந்த கண்ணீர் சூழ்நிலை தெரிந்த நிருபர்கள் டிஎஸ்பியை சூழ்ந்து கொண்டு ஆவலாக கேட்கிறார்கள் உங்கள் உணர்வுகள் எப்படி இருந்தது என்று விவரிக்க முடியவில்லை இருந்தாலும் அவள் மகள் என்பது வீட்டில்தான் இங்கே அவர் ஒரு ஆட்சியர் நான் அவருக்கு பணிபுரிய நியமிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி அவ்வளவுதான் தந்தை மகர் காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் அவர் தன் கடமையை செய்துவிட்டார் ஆட்சியரை விருந்தினர் மாளிகையில் சந்தித்தபோது மூத்த நிருபர்கள் இதே கேள்வியை ஆட்சியரிடம் கேட்டார்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது மேடம் என்று ஒரு வினாடி தடுமாறத்தான் இருந்தது ஆனால் இங்கே இப்போது நான் ஆட்சியர் தனிப்பட்ட உறவுகளுக்கு இடமில்லை கடமைதான் முக்கியம் என்று மனதை தேற்றிக்கொண்டேன் அதுவும் அப்பா சொல்லி கொடுத்த பாடம்தான் என்றார் மகன் தந்தைக்க ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னொன்றான் கொல் எனும் சொல் ஆட்சியர் தன் கடமையை நிறைவேற்றி விட்டார் இந்த நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் பார்த்த காவல்துறை அதிகாரியின் மனைவியும் ஆட்சியரின் தாயுமான அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்தது நிருபர்களில் மிக மூத்த நிருபர் அந்த தாயை பார்த்து கேட்டார் உங்கள் உணர்வுகள் எப்படி இருந்தது என்ன என்றே எனக்கு தெரியல ஒரு பக்கம் கணவர் இன்னொரு பக்கம் என் பொண்ணு நாங்க தூக்கி வளர்த்த பிள்ளைதான் இன்று என் கணவரை நின்று வனவே வரவேற்கும் அளவுக்கு பெரிய பதவியில் சந்தோஷமாகத்தான் இருக்குது என்றார் தன் கண்ணீரை துடைத்துக் அதுவும் ஆனந்த கண்ணீர் தான் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகளை சான்றோன் என கேட்ட தாய் அல்லவா மூன்று குரல்களுக்கும் அங்கே சங்கமமாகி முக்கடலாக பரிணமித்தது வேற லெவல்ல இருக்குது இந்த இன்ஃபர்மேஷன் அந்த பொண்ணு மாவட்ட ஆட்சியரா புதுசா வந்து பதவியேற்று ஒரு கலவரத்தை அடக்கிறதுக்காக அந்த சேலம் மாவட்டத்துக்கு வந்து வராங்க அப்போ டிஎஸ்பியா இருக்கிறாரு போலீஸ் அதிகாரி பெத்தெடுத்த வளர்த்த பிள்ளைங்க தான் அதாவது எடுத்து வளர்த்த பிள்ளை அந்த மாவட்ட ஆட்சியர் இவங்களோட மூன்று பேரோட இந்த ரகசியம் தெரிஞ்ச மூத்த பத்திரிகை நிருபர்கள் இந்த கேள்வியை கேட்கறாங்க அந்த நிகழ்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத ஆவலா பாக்கிறதுக்காகவும் அவங்க கூடியிருக்காங்க இந்த செய்தி சமூக வலைதளங்களில் பரவலாக பேசி பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கான கிளிக்